சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இந்த திருக்குறள் ஆரம்பித்ததுலேருந்து இந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ஆ.
அப்படியே நம்ம தர்மசாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கோ, வாழ்க்கை முறை, ஒரு மனுஷனாக பிறந்தவங்க எப்படிக்கு அவங்களும் தர்ம வழியில் நடந்துண்டு என்ன மிச்ச பேர் எல்லாருக்கும், எல்லா உயிர்களுக்கும், மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமே மரம் செடியில் ஆரம்பித்து அனிமல்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் எப்படி உதவியாக தர்ம வாழ்க்கையில் நடந்து போகலாம் அப்படிங்கிறதுக்கும் எல்லா உதாரணங்களையும் வச்சு வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வர்றார்.
ம். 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 ம்.
அந்த அதிகாரங்களோட வரிசையெல்லாமும் அதே மாதிரியே இருக்குது.
ம்.
சரி, தர்மம்னா என்ன, அது எப்படி நடந்துக்கிறது அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியாதுங்கிறதுக்காக பேருக்கு கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற முதல் அதிகாரத்தை வச்சு அதில் முழுக்க முழுக்க கடவுளோட குணங்களை பற்றி விரிவாக சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அறிவார்ந்த ஆழ்ந்த அறிவுடையவன், பேராற்றல் உடையவன், என்ன பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் அவனோட பாதங்களில் போய் வணங்குறதுக்கு தான் அந்த படிப்பு அப்படின்னு, அது என்றைக்கு நம்மளுக்கு பெரியவங்களுக்கு மதித்து நடக்கணுங்கிற மாதிரி பல நல்ல விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, நம்மளும் அந்த இறைநிலைக்கு உயர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்தது இடத்துல வந்து இயற்கையை போற்றி தண்ணீரை எப்படி பாதுகாக்கிறது, ஆறில்லா ஒரு அழகு பாழுன்னு அதை பற்றி ஆரம்பித்து தண்ணி என்ன கொடுப்பதுவும் கெடுப்பதுவும், அது ஜாஸ்தியாக வந்துடுத்துன்னா பிரச்சனை, கம்மியாகிடுத்துன்னா அதுவும் கஷ்டம்.
ம்.
துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி, அதுவே ஒரு சாப்பாடு மாதிரி தான் வயத்தொரப்புறது, சா சாப்பாடை சமைக்கிறதுக்கும் உதவுறது அப்படிங்கிற மாதிரி அதோட பெருமையெல்லாம் சொல்லி அதை எப்படி பாதுகாக்கிறதுன்னு இயற்கையை சொல்லி, மூணாவது இடத்துல இதே மாதிரியே உலகத்துக்கு எல்லா நல்லமையும் பண்ணுறத நீத்தார்கள் அப்படின்னு.
ம். ம். ம்.
நீத்தார்கள்னால் அவங்க தன்னோட சுயநலத்தை கொஞ்சமும் எதிர்பார்க்காம தன்னோட ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பாடுலேருந்து நேரத்துலேருந்து பேச்சுலேருந்து எல்லாமே வந்து உலகத்துக்காகவே தங்களை அர்ப்பணிச்சுக்கின்ற ஞானிகள், சன்னியாசிகள், இந்த தொண்டர்கள், இந்த மாதிரி மனுஷங்களை வந்து உயர்வாக அடுத்த நிலையில் வச்சு, சரி இந்த மூணு பேருக்கும் எப்படி இவ்வளவு உலகத்துக்கு தொண்டு செய்யணுங்கிற ஆசை வந்தது, அதுக்கு என்ன அடிப்படை காரணம், எதில் இந்த உலகம் நிற்கிறது அப்படின்னு பார்த்தா உலகத்துக்கு அஸ்திவாரமே வந்து அறன் வலியுறுத்தல் அப்படின்னு நாலாவது அதிகாரத்தை வச்சுருக்கார் வள்ளுவர் தாத்தா.
ம். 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 ஆ.
தர்மம்னா என்ன, என்னால் தர்மம்லாம் செய், இன்றைக்கெல்லாம் தர்மம் பண்ணுங்க சாமி அப்படின்னு வீட்டு வாசலில் வந்து கேட்டால் நம்ம காசு போடுறது, சாப்பாடு போடுறது, உதவி அந்த மாதிரி நினைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இல்லை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல், மனசில் அழுக்கு இல்லாமல் இருக்கும். அது குழந்தைகளுக்கு கூட ஈஸி, அந்த வயசுலேருந்தே அதை சொல்லி கொடுத்து வளர்த்தலாம். அதுக்கு நம்ம க பைசா இருந்தால் தான் அந்த தர்மம் பண்ண முடியுங்கிறது இல்லை. மாசுன்னா என்ன அழுக்கு அது அப்படின்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல்னு நாலு சொல்லிட்டார். பொறாமப்படுறது, அடுத்தவங்க மேலே கோவப்படுறது, இன்னாச்சொல் சொல்கிறது, தகுதி இல்லாத பொருளுக்கு ஆசைப்படுறது, இந்த நாலு குறைகளும் இல்லாமல் இருந்தாலே பெரிய தர்மம் அப்படின்னு.
ம்.
இந்த படிக்கட்டெல்லாம் தெரிஞ்சுண்டவன் கல்யாணத்துக்கு தயாராக இருக்கிற கிரகஸ்தன், இல்லத்தரசன், குடும்பத் தலைவன் அப்படின்னு இல்வாழ்க்கையை பற்றி அஞ்சாவது வாழ் அதிகாரம்.
ம்.
அவனுக்கு வந்து வெறும் குடும்பம் நடத்துறது மட்டும் இல்லை, அவனுக்கு வந்து குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு நம்ம தர்மசாஸ்திரங்கள் நாற்பது சம்ஸ்காரங்கள்னு சொல்கிறது.
ம்.
அவன் நிறையா யாகங்கள் பண்ணணும்.
ம்.
அந்த யாகங்களில் பஞ்சமகா யஜ்ஞங்கள்னு தேவர்களுக்கு பூஜை பண்ணுறது, சுவாமி பூஜை பண்ணுறது, இந்த பிரம்மச்சாரிகள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசிகள்னு ஊருக்கு உழைக்கிறவங்க எல்லாருக்கும் இவன் தான் சாப்பாடு போடணும், அவங்கள காப்பாற்றணுங்கிறதுலேருந்து விருந்தோம்பல் டெய்லி யாருக்கான ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டதுக்கு அப்புறம்தான் இவன் சாப்பிட்ணும்.
ம். ம்.
இதுக்கு எல்லாத்தையும் பொருளையும் வந்து தர்ம வழியில் சம்பாதிக்கணும்.
ம்.
தர்ம அர்த்த தர்ம காம மோக்ஷம், நல்ல வழியில் சம்பாதிச்சு நல்ல வழியில் நியாயமான ஆசைகளை பூர்த்தி பண்ணிண்டாதான் மோக்ஷம், அதாவது இந்த விடுதலை, எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கேயே இருக்கலாம்.
ம்.
மோட்சம்னா முக்தி, ஏதோ கைலாசம் போகிறேன் வைகுண்டத்துக்கு போகிறேங்கிறது கூட இல்லை.
ம்.
இங்கேயே வந்து அந்த உயர்நிலையில் வள்ளலார் சுவாமிகள் இருந்தார், அருணகிரிநாதர் இருந்தார், இங்கேயே அந்த சந்தோஷமான நிலையில் இருக்கலாங்கிறதுக்கு சொல்கிறார்.
ம்.
இதுக்கு தகுந்த ஒரு கம்பேனியன் வேணும். இவன் செய்கிற வேலைக்கு துணையாக ஓ இவன் தோண்டு போயிடாமல் இவனை ஊக்குவிச்சுன்னு இருக்கிறதுக்கு இவனோட பல மடங்கு ஆற்றலுடைய ஒருத்தர் இவனுக்கு துணையில் இருந்துக்கிட்டு, அதுதானே அம்மா குழந்தைக்கு பண்ணுறா.
ம்.
அது எப்பெல்லாம் தோண்டு போகிறதோ அதுக்கு ஜெயிக்கிறதுக்கு நல்ல நல்ல ஐடியா கொடுத்து தோற்று போனாலும் நல்ல வழியிலேயே போகணுன்னு அவனை என்கரேஜ் பண்ணி இதெல்லாம் அம்மா பண்ணுறா இல்லையா.
ஆமாமா.
ஐடியா கொடுக்கறது மந்திரி மாதிரி, பணத்தை சேகரித்து வைக்கிறதுக்கு இந்தந்த காலத்துக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இன்னென்ன காலத்தில் இன்னென்ன மாதிரி நம்மளுக்கு செலவு வரும் அதுக்கெல்லாம் பிளான் பண்ணுறது, இந்த எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கிற ஒருத்தர் வேணும். அவங்களும் தர்ம சிந்தனையிலேயே அந்த மாட்டு வண்டியில் இருக்கிற ரெண்டு மாடு மாதிரி துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அடுத்த அதிகாரம், வாழ்க்கை துணை நலம். ஒரு இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணை வந்து அவன் தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இவங்களுக்கு இந்த மாதிரி தர்ம வழியில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா இவங்களோட தர்ம வழிக்கு இன்னும் பெருமை சேர்க்குற மாதிரி து இந்த ஊதுபத்தி அந்த இடத்துல இருந்தாலும் அதோட வாசனை எல்லா இடத்துலையும் பரவுறது இல்லையா.
ம்.
நம்ம என்ன தான் அழகாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த அழகை தூக்கி காமிக்கிறதுக்கு, ப பிரகாசமாக இப்போ காமிக்கிறதுக்கு நம்ம அலங்கார சாமான்லாம் போட்டுக்கிறோம், நகை அந்த மாதிரிலாம் பண் அந்த மாதிரி ஒரு பொருள் தான் மக்கள் பேர் அப்படின்னு அடுத்த அதிகாரம். இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா இருக்கிறவாளுக்கு அவளோட தர்மத்தை அவளோட பேரை இன்னும் விளங்க செய்கிற மாதிரி குழந்தைகள் அவளுக்கு பிறக்கும் அப்படின்னு மக்கட்பேறு.
ம்.
நான் தர்ம வழியில் போகிறேன், நான் நல்லது பண்ண போகிறேன், அழுக்கார் அவாவிகளை இன்னாச்சொல் காலம்பரை எழுந்துரு ஆறு மணிக்கு அப்படி பெரேடு மாதிரி மிலிட்ரி கேம்பஸ் மாதிரி நடத்தாமல் இது எல்லாத்துக்கும் அன்பு இருக்கணும் உள்ள.
ம்.
மொத்த குடும்பத்துலேயும் வந்து ஏன்னா சோர்விழால் பெண்ணுன்னு சொல்லியாச்சு, தன்னோட க குடும்பத்தோட க கஷ்டம் நஷ்டங்கள் பிளானிங், அதுக்கப்புறமா குழந்தைங்களோட பார்க்குறது, பெரியவங்க, இது எல்லாத்துலேயும் சண்டை வந்துடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் அம்மா அப்பா பே தாத்தா பாட்டி பேர குழந்தைங்க எல்லாருக்குள்ளேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருக்கணும். நூல் க பூ பூ மாலையில் எப்படி உள்ள நார் இருக்குது, அது மாதிரி தான் சமையலில் உப்பு மாதிரி இந்த அன்பு இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு அடுத்த அதிகாரத்தை அன்புடைமைன்னு வச்சார்.
ம்.
இப்போ நம்ம வந்து விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தில் கடைசி பாடலில் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
என்ன பாடல் அது? மோப்பக்குழையும்
மோப்பக் குழையும் மோப்பக் குழையும் அனிச்சம் அனிச்சம் முகம் திரிந்து முகம் திரிந்து
அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும்
நோக்கக் குழையும் நோக்கக் குழையும் விருந்து விருந்து.
விருந்து. இந்த அனிச்சம் பூ அப்படின்னு ஒரு பூ, பூக்கள்னாலே சாதாரணமாகவே அது வந்து ரொம்ப மென்மையானது அப்படின்னா அதுக்கு வந்து அந்த பூ நோகாத மாதிரி நடந்து போனா அப்படிங்கிற மாதிரிலாம் சீதையை பற்றி நம்ம ச சரித்திரங்களில் வல்ல நாயகிகளை பற்றிலாம் நம்ம வர்ணனையெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இப்போ இந்த அனிச்சம் பூ அப்படிங்கிறது இந்த தொட்டாச்சினிங்கெல்லாம் தொட்ட உடனேயே அப்படியே சுருங்கிக்கிறது இல்லையா, வாடுற வாடி போகிறது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி இந்த அனிச்சம் பூங்கிறது தொடக்கூட வேண்டாம், இப்படி எடுத்து மோந்து பார்த்தாலே அது வந்து வாடி போயிடும்.
ம்.
மோப்ப குழைய மோந்து பார்த்தாலே குழையும், வாடி போயிடும் அனிச்சம். முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. எப்படி விருந்து நடத்தணும் அப்படிங்கிறத இந்த பத்து பாடல்களில் இது முடியலும் தாத்தா சொல்லி கொடுத்துருக்கார். குடும்பம் நடத்துறதோட முக்கிய நோக்கமே முன்ன பின்ன தெரியாதவன் என்ன மேல் ஜாதி கீழ் ஜாதி, படித்தவன் படிக்காதவன், நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கான் பக் அந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்கப்படாது. ஒரே தகுதி பசியோடு இருக்கணுங்கிறது தான். அந்த மாதிரி அவனை நீ சாப்பாடு போடணும், அது முகம் தெரியாமல் டெய்லி போடணும்.
ம். ம்.
நீனு இப்படிலாம் பண்ணிகிட்டே இருந்தால் எனக்கு சா காசெல்லாம் வீட்டில் குறைஞ்சுட்டே போயிடுமான்னா ஆகாது உனக்கு. இது இயல்பாகவும் நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேர் இருக்கிற குடும்பத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறோம் இல்லையா? அப்போ டெய்லியே ஒருத்தருக்கான மினிமம் சாப்பாடு போடணும், எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு சாப்பாடு தர்மமாக பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கும் சேர்த்து தான் நம்ம பிளான் பண்ணுவோம், சம்பாதிப்போம். அதனால் அந்த மாதிரி குறைவு வராது. மாறா நம்ம கொடுக்குற ஒரு உதவியால் இன்னொருத்தங்க ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு வரும்போது அந்த உதவி பண்ணி நம்ம மனசை எவ்வளோ சந்தோஷப்படுறது.
ம்.
நம்ம பண்ணதுனால இவன் இவ்வளோ நன்னா இருக்கானேன்னு நம்ம அந்த உதவி பண்ணதுக்கு ஒரு பெருமை வருது இல்லையா, நம்மளுக்கு சந்தோஷம் வருது, நம்மளை இன்னும் கொஞ்சம் நிறையா பேருக்கு உதவி பண்ணுறதுக்கு அது ஊக்கப்படுத்துறது இல்லையா?
ம்.
அதே மாதிரி சந்தோஷம் மகாலட்சுமிக்கு வரும். செய்யாள் அவள் வந்து நம்ம கொடுத்த தனத்தை வச்சுக்கிட்டு இவன் இவ்வளோ தர்ம காரியங்கள் பண்ணுறானேன்னு நம்ம வீட்டில் உக்காந்து பெர்மனண்ட்டாக உக்காந்துன்றுவா, ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டு அப்படின்லாம் வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார்.
ம்.
அதுக்கு அடுத்தது எல் அமிர்தமாக இருந்தால் கூட யாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு நீங்கள் அதை தனியாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கார். இதை டெய்லி பண்ணணும் அப்படிங்கிறார். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு உயரிய நல்ல விருந்தெல்லாம், விருது இல்லை, நல்ல விருந்தெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கும்போது, ஏன்னா ஊரில் யார் வந்து கேட்டாலும் இப்போல்லாம் வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் அப்படின்னு கேட்டுன்னு போகிறோம் இல்லையா? நம்மள்ட்டையும் காசு இருக்குங்கிறது ஒன்று. யாரும் இப்போல்லாம் சாப்பாடு தர்ம காரியங்கள், தண்ணீர் பந்தல், பானகம் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஏதோ கொஞ்சம் அந்த கடை தெருவில் ஒன்று ரெண்டு கடைகளில் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்காங்க. தர்ம காரியங்கள் குறைஞ்சுட்டே வருது. அப்படிங்கும்போது இதோட முக்கியத்துவம் நம்மளுக்கு நன்னா தெரியறது.
ம்.
சாப்பாடே டெய்லி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தர்மமாக போடணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நினச்சி பாருங்கள், ஒரு தெருவில் ஒரு எண்பது வீடு இருக்குன்னா, ஐம்பது வீடு இருக்குன்னா, ஒருத்தர் வீட்லேயும் நம்ம சாஸ்திரம் என்ன சொல்கிறது, ஒருத்தருக்காவது சாப்பாடு போட்டுட்டு தான் நீ சாப்பிடணும்னு சொல்கிறது.
ம்.
அதையே தான் வள்ளுவர் தாத்தாவும் சொல்கிறார். அப்போது அந்த தெருவில் ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் புது ஆளுங்க சாப்பிட்லான்னு அர்த்தம்.
ம்.
ஒரு தெருவில் ஐம்பது வீடு இருக்கிற தெருவில் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, ஒரு தர்மம், ஒரு உயரிய சிந்தனை அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு யார் மேலேயும் சந்தேகமோ, திருடங்கிற பயமோ, நம்பிக்கை இல்லாத நிலைமையோ, பயமோ எதுவுமே வராது. இன்றைக்கி நம்ம எழுத்து வீட்டை கூட பார்க்காம கதவை சாத்தின்னு உட்காந்து குடும்பம் நடத்துகிற மாதிரி ஒரு சூழலை உண்டு பண்ணி வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
சரியா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை பற்றி இவ்வளவு சொல்லியிருக்காரு வள்ளுவர் தாத்தா.
ம்.
இது இப்படி பண்ணலை அப்படின்னா அது முட்டா பசங்க, மட பசங்க தான் வந்து கையில் அவ்வளோ சொத்து சுகம் எல்லாத்தையும் வச்சுக்கிண்டு மடையர்கள்னே சொல்கிறார். அவங்க தான் வந்து எல்லா வசதிகளும் இருந்தும் இந்த விருந்தோம்பலை பண்ணாமல் விட்டுருவாங்க.
ம். ம்.
அது புத்திசாலிகள் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இல்லை மாற்றா இந்த மாதிரி எல்லாருக்கும் தர்ம காரியத்தோடு டெய்லி இந்த தர்மத்தை கடைபிடிச்சின்னு வர்றவங்கள தேவலோகத்தில் இவனை வச்சு கொண்டாடுறதுக்குன்னு இவன் என்னடா அவன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நம்ம இருக்கோம், மழையாக தண்ணியை தரோம், நெருப்பு தரோம், எல்லாத்தையும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இவன் நம்மளை மாதிரியே இவனுக்கும் அந்த தெய்வ குணம் இருக்கே, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், எப்போதும் அணுகிற தன்மை, ஈஸியாக போய் பக்கத்தில் போய் உதவி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு மனுஷன் அவன் இருக்கானே அப்படின்னு அவங்கெல்லாமும் சந்தோஷப்பட்டு இவன் எப்போ வந்தாலும் இவனை வச்சு கொண்டாடணும்னு எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா.
ம். ம். ம்.
இது இல்லாமல் போச்சுன்னா பிற்காலங்களில் நீங்கள் எல்லாம் ரொம்ப பரிந்தோம்பின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து கோடிக்கணக்கான ரூபாயை வந்து ஒரு டப்பாவில் போட்டு பொட்டியில் போட்டு சேர்த்து வச்சா அதை அன்னன்னைக்கு செலவு பண்ணி அதை எங்கெங்கே யார் யாரை சந்தோஷப்படுத்தணுமோ சந்தோஷப்படுத்தி மனுஷங்களை சம்பாதிக்கணும்.
நம்ம ஒரு கதை கூட சொன்னோம். ஒருத்தனை தவறாக வந்து யமதர்மராஜா கூட்டின்னு போயிட்டான். அதுக்கப்புறமா ஐயோ தப்பாக கூட்டின்னு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவனை திருப்பி போய் பூமியிலே விட சொல்லிட்டா அந்த உயிர் வந்து உடம்புக்குள்ளே திரும்பி வரலான்னு வரும்போது அந்த பணம் வந்து கீழே அனாதையாக கிடக்கு. ஒருத்தரும் அதை சுற்றி பத்து மனுஷங்க நாலு மனுஷங்க கூட இல்லை. அப்போ அது நினச்சி பார்த்து தான், ஐயோ இவ்வளோ சொத்து வீடு முழுக்க இறஞ்சி கிடக்க எல்லாம் சொத்து பணம்லாம், இது அத்தனையும் நம்ம இப்போ பூதம் மாதிரி காப்பாற்றின்னு இருந்தோமே, இப்போ நம்மளை இப்படி அனாதையாக ரோட்டில் வச்சுருக்காங்களே, இப்போ ஒருத்தர் இன்னும் ஒன்றும் கூட பக்கத்தில் வந்து கூட பார்க்கலையே.
ம்.
இதே இந்த பாட்டிலாம் வந்து வீட்டு வாசலில் உட்காந்து வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் மோர் கொடுப்பாங்க, பழம் வீட்டில் விளைஞ்சதுன்னா அதை கொடுப்பாங்க. அதெல்லாம் பண்ணியிருந்தா அந்த வீட்டில் யாருக்கான ஒரு தலைவலின்னு வந்தால் கூட எல்லாரும் ஊரே ஒன்று கூடி வந்து நிற்கும். அதையும் வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். அந்த மாதிரி பார்த்து கவனிக்கிறவங்க வந்து அவன் சொந்த வயலில் விளைச்சல் விவசாயம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்படித்தானே ஆச்சு நந்தனாருக்கு. ஒரே ராத்திரிக்குள்ளே நாற்பது காணி ந அப்படியே நிலத்தை வந்து பயிரை கண்ணில் காமிச்சுவிட்டு தான் நெல்லை காமிச்சுவிட்டு தான் சிதம்பரத்துக்கு போகணுன்னு கட்டாயப்படுத்திட்டார்.
ம்.
ஒரே ராத்திரியில் சிவ சுவாமி சிவபெருமான் அதை விளைவிச்சு காமிச்சார். அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் வந்து, ஏன்னா இவன் ஒரு அதிசய பிறவி.
ம்.
இந்த திருக்குறள் வழியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொஞ்சோண்டு இருந்தால் கூட நான் அந்த தர்மத்தை பண்ணுவேன், அதையும் சொல்லியிருக்கார் வள்ளுவர் தாத்தா.
ம்.
என்னால் நிறையா பண்ண முடியல. சபரிங்கிற பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழத்தை கொடுத்தா ராமருக்கு. அதே மாதிரி ஆதிசங்கரருக்கு ஒரே ஒரு நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் தான் கொடுத்தா. ஆனால் பலன் ரொம்ப அபரிமிதமாக இருந்தது. அதனால் நீங்கள் உதவி செய்யும்போது வெக்கப்படாமல் இருக்கிறத வச்சு ஷேரிங் அண்ட் கேரிங் சொல்கிறோமே, அதெல்லாம் பண்ணணும்னு சொன்ன வள்ளுவர் தாத்தா தான் இந்த கடைசி குறள். எப்போதும் கடைசி குறள் தாத்தா வந்து பஞ்சு டைலாக் வைப்பார், அதுதான் இது. அந்த மாதிரி நீங்கள் என்ன தான் கோடிக்கணக்காக வச்சு எல்லாம் பண்ணின்னு இருந்தாலும் சில சமயக்கட்டிலெல்லாம் போய் பார்க்குறோம், பந்தி பரிமாறுற இடத்துலலாம் இன்றைக்கி ஆள் போட்டாச்சு, நம்ம கான்ட்ராக்டில் விட்டாச்சு.
ம். ம்.
நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம சமைச்சு நாலு பேர் சாப்பிட்டா கூட நம்ம சமைச்சதை அவங்களுக்கு போட்டு அவங்க முகத்தை பார்த்து அந்த சந்தோஷத்தில் அந்த திருப்தியில் நம்ம கிடைக்கிற சந்தோஷம் வேறு.
ஆமா.
இன்றைக்கி நம்மளே ஒரு விருந்தாளி மாதிரி நம்ம வீட்டு கல்யாணத்துலேயே யாரோ வந்து சமைக்கிறான், நம்ம காசை கொடுத்துட்றோம், நம்ம சாப்பிட்றோம். அந்த காசு அந்த கூலி அப்படிங்கிற ஒரு தொடர்பை தவிர சமைக்கிறவங்களுக்கோ பரிமாறுறவங்களுக்கோ சாப்பிட்றவங்களுக்கோ தொடர்பு வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது இதெல்லாம் இந்த சந்தோஷம்லாம் கிடைக்காது. சரியா?
ம்.
அதனால தான் சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா, முகம் வந்து மலர்ச்சியோடு இருக்கணும், மலர்ந்த வார்த்தைகள் இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஜம் ஜம்னு அவங்களுக்கு சமைச்சதை போட்டு பரிமாறி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த கடைசி குறளில் சொல்லியிருக்கார்.
ம்.
இதோட இன்றைக்கி இந்த பாடத்தை நம்ம இங்கே முடிச்சுக்கிறோம்.
ம். ம்.
இது என்ன திருக்குறள் அது நம்ம பார்த்தது? மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து.